உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி நாலாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாசி மாதம் பனிரெண்டாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூராட நட்சத்திரத்துல மாலை ஐந்து மணி நாலு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் உத்திராட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். ஏகாதசி திதி காலை பதினோரு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் துவாதசி திதி வந்துடுது. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் மாலை ஐந்து மணி நாலு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் மரண யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. ரோகிணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை அஞ்சு மணி நாலு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் மிருகஷீரிடம்ங்கிற நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாவிஷ்ணு. இன்று சர்வ ஏகாதசி. மகாவிஷ்ணு சகசரநாமம்ங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், மகாவிஷ்ணு ஆதிசேஷன் மீது படுத்திருக்கிற அந்த காட்சியை போன்ல டிபியா பார்க்கிறதும், வீட்டு அருகாமையில இருக்க விஷ்ணு பகவானின் அவதாரம் கொண்ட ஆலயங்கள்ல பிரார்த்தனைகள் செய்வதும், தாமரை பூ, துளசி, உலர் திராட்சை சமர்ப்பணம் செய்வது மேலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே நம்ம நேயர்களுக்கு இருக்கும். இப்படி சந்திரன் பூராடம் உத்திராடம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வா பெரிய ரிலீஃப், மலை ஏறி இறங்கியாச்சு, ஊருக்கு போயிட்டு வந்தாச்சு. இந்த தோள்பட்ட அசதி, கை கால் அசதி, இந்த கால் நகர்த்த முடியாமலே இருந்த அந்த பாதிப்பு அப்படிங்கிறதுல இருந்தெல்லாம் பெரிய ரிலீஃப், கால் வலியிலேருந்து பெரிய ரிலீஃப். மருந்து, மல்லிகை, மாத்திரை ரீப்ளேஸ் செஞ்சாச்சு, ஸ்டாக்ஸ் அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸ் இல்லை, பரவாயில்ல, சந்தோஷம் வந்துருச்சான், பொருள் வந்துருச்சான் அப்படிங்கிற சுப செய்தி மேஷராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நிற்க விட்டுட்டாங்க.
இந்த வெயிட்டிங்குன்னாலே நமக்கு கொஞ்சம் கடுப்பாக வரும். Call waiting, phone waiting, all waiting, இவ்வளோ நேரம் உட்காந்தே இருக்கிறது, இவ்வளோ நேரம் காது எதுக்கு வர சொன்னீங்க அதுக்கப்புறம் அப்படின்னு. இந்த தெரிஞ்சே தெரிஞ்சு கெட்டான் துரியோதனே, தெரியாம கெட்டான், தெரிஞ்சு கெட்டான் ராவணே, தெரியாம கெட்டான் துரியோதனே அப்படிங்கிற மாதிரி இந்த தெரியாமலே தெரிஞ்சே கெட்டு போக வேண்டிய தருணம், காத்திருக்க வேண்டிய அமைப்பு. இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிற பண பழைய உணவுப் பொருளை பார்த்தாலே ஒரு வெறுப்பு வரும். பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறது, லஞ்சை ஸ்கிப் பண்ணுறது, இல்லை ஏதாவது ஒன்றை ஸ்கிப் செய்ய வேண்டிய தருணம். கரெக்டாக அதுக்கு போகும்போது தான் ஒரு முக்கியமான ஒரு வேலை வரும். அச்சோ வந்துருச்சே, அப்புறம் இது முக்கியமாச்சே, வேலை முக்கியமாச்சே, வேலைன்னு வந்துட்டா வேற நம்ம வெள்ளைக்காரங்க, அப்புறம் என்ன செய்யறது அப்படின்னு ஏதாவது ஒன்றா அவாய்ட் பண்ண வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி யாராவது உங்களை அவாய்ட் பண்ணுறப்ப தான் ஒரு கோபம்ங்கிறது வர ஆரம்பிக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்டேருந்து ஏகோபித்த ஆதரவு. இப்போ சிநேகிதர்கள், சிநேகிதிகள், நல்ல கலந்துரையாடல்கள், சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள். திருப்பி வேலையெல்லாம் ஆரம்பிக்கணும்ல, கண்ணில் விளக்கெண்ணையை விட்டுட்டு பார்க்கணும்ல, தேடல் அப்படிங்கிறது நமக்கு நிற்காது. எகைன் இந்த சர்ச் இன்ஜினை போட்டு பாடுபடுத்துறது, கூகுள் கிட்ட கேட்டால் எல்லாமே கிடைக்குங்கிறாங்களே, எனக்கு இது கிடைக்குமா, எனக்கு அது கிடைக்குமா, எனக்கு நான் ஆசைப்படுறதெல்லாம் கிடைக்குமா, அப்படி இல்லைங்க. கூகுள் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன், அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். நீங்கள் ஆசைப்படுறதெல்லாம் கூகுள் கொடுக்காது, ஆனால் அதற்கான தகவலை உங்களுக்கு சொல்லும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய விஷயம். ஆகக்கூடிய information technology, information is wealth. தகவல் தகவல், இந்த துப்பு கொடுக்கறது துப்பு கொடுக்கறது, அதாங்க உங்களுக்கு வேணுங்கிற தகவல் உங்களை தேடி வர வேண்டிய தருணம். ஆமாம் சார், ஆமாம் சார், ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருந்தேன், நல்ல வேலை இன்னைக்கு திருவாய் மலர்ந்து அருளிட்டீங்க அப்படின்னு டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு ஷார்ப்பாக இருக்கும். அதே மாதிரி எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம், ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் முன்னாடியும் பின்னாடியும் ஜாம் ஆகும். ஸோ ஜாமா, டிராஃபிக் ஜாமா, கூட்டமா, ஆமாம். அப்புறம் திங்கக்கிழமை மணிக்கு எல்லாரும் ஊருக்கு கிளம்பி வந்துருவாங்க ஊர்ல இருந்து. அப்புறம் டிராஃபிக் ஜாம் லைட்டாக இருக்கத்தான் செய்யும். நீங்கள் உடனே பன் பட்டர் ஜாம்லேயே இருந்தால் எப்படி? பேக்கரியை விட்டு வெளில வாங்க, bakery, sweet stall, shop, shopping, மளிகை கடை இப்படியே சுற்றிட்டு இருந்தால் எப்படி? போதும் போதும், இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிட்றதுல உங்களை மாதிரி முடியவே முடியாது. அப்போது ஆசைகள், கனவுகள், கவிதைகள், கற்பனைகள் ஒரு போராட்டத்திற்கு பிறகு ஒரு பாதி நிறைவேறும். வாத விவாதங்கள் வலுக்கும். அன்புக்குரிய துணை கிட்ட சின்ன அதிருப்தி, எனக்கு நான் மட்டும் நீங்க செய்ய மாட்டீங்க, எனக்கு நான் மட்டும் நீங்க பண்ண மாட்டீங்க, எனக்கு நான் மட்டும் நீங்க வரமாட்டீங்க அப்படின்னு ஒரு அதிருப்தி அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். பூஜை புனஸ்காரத்திற்கான நேரமின்மை அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். நம்ம அலாதி இன்பம், ஆனா பாருங்க அதற்கான டைம் தான் சார், அந்த டைம் மேனேஜ்மெண்ட் தான். இந்த கடிகாரத்தை மூடி வச்சிடலாமா, ஏன் டைம் வேஸ்ட் ஆயிரும் தான். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், ஒரு உதவியாச்சியும் யாருக்காவது செய்யணும். உதவி செய்யறதுலையும் சரி, உதவி பண்ணிட்டு அதை சொல்லிக்காம இருக்கிறதுலையும் சரி, உங்களை மாதிரி முடியவே முடியாது. ஆமா சார், ஆமா சார், நான் திண்ணையை பிடிச்சி நடந்தப்ப இவன்லாம் என்னைய பிடிச்சி நடந்தான், இன்னைக்கெல்லாம் இவன் வளர்ந்துட்டான், என்னவோ என்னை பத்தி பேசுறான், என்னை பார்த்து கேள்வி கேட்கறான் அப்படின்னு என்னையே டார்கெட் பண்றாங்க அப்படின்னு எத்தனை பேர் டார்கெட் பண்ணாலும் சரி, அத்தனை டார்கெட்டையும் தூக்கி அடிச்சு எரிஞ்சிட்டு இன்னைக்கு வெளில வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், புது அறிமுகங்கள், புது புது சந்திப்புகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி யார் உனக்கு நண்பனோ அவன் எனக்கும் நண்பன், யார் உனக்கு எதிரியோ அவன் எனக்கும் எதிரி அப்படின்னு இந்த சந்தர்ப்பவாத கூட்டணி, கொள்கைக்கான கூட்டணி. ஐயோ நீங்க வேற இன்னும் கூட்டணியிலே இருக்கீங்க கார்த்திக் சார் அப்படின்னு அப்புறம் கூட்டு போட்டாகணும்ல. அதாங்க ஜாயிண்ட் வெஞ்சூர், ஜாயிண்ட், ஓ இங்கிலீஷ்ல சொன்னாதான் தெரியுமா, joint venture, joint venture alliance அப்படின்னு. இந்த ஒத்து போகுமா ஒத்து போவாதா அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு இருக்கும், நல்லாவே ஒத்து போகும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான் போயிட்டு வந்துடலாமா, வாங்களேன் ஒரு சின்னதாக ஒரு விசிட், நீங்க வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஐயோ இவங்க வேற கூப்பிடுறாங்களே, வேலை இருக்கே, வேலையை எப்படி விட்டுட்டு போறது, சரி கொஞ்சம் ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு டயத்தை அட்ஜஸ்ட் பண்ணி ரவுண்ட் அடிக்க வேண்டிய தருணம். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய அமைப்பு. கொஞ்சம் வஸ்திரம் லைட்டாக டல் அடிக்கும், இருக்கிறது தான் சமாளிச்சுக்கலாம், பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிப்போம் அப்படின்னு வஸ்திரத்துல அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ள வேண்டிய தருணங்கள். ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை கொஞ்சம் திருப்தி இல்லாம தான் இருக்கும், பரவாயில்லன்னு அனுசரித்து போக வேண்டிய தருணம். அதே மாதிரி எங்கேயாவது வரிசையில நிற்கிறது, குழந்தைகள்கிட்ட நிறைய வாத விவாதங்கள். இப்ப இருக்க ஜெனரேஷன்ட்ட நீங்க ஏதாவது அட்வைஸ் சொன்னீங்கன்னா உங்களை பூமர் அங்கிள், பூமர் அண்ணா, பூமர் சித்தப்பான்றுவாங்க. இந்த அட்வைஸ் பண்ற வேலையே வேணாம், முடிஞ்சா என்ன நான் காப்பாத்திக்கிறேன், இல்லைன்னா காஞ்சி கைத்துல கருவாடா தொங்குறேன், உங்களுக்கு அட்வைஸ் பண்ணி நான் கெட்ட பேரை வாங்கிக்க விரும்பலை அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். கிட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை. ஆமா சார், ஆமா சார், விட்டுட்டேன் சார், பஸ்ஸை விட்டுட்டேன் சார், சோ இதை விட்டுட்டேன் சார், டயத்தை விட்டுட்டேன் சார், அப்புறம் மாதிரி இந்த ரிப்போர்ட்டை விட்டுட்டேன் சார், ஐடி கார்டை விட்டுட்டேன், டெபிட் கார்டை விட்டுட்டேன், கிரெடிட் கார்டை விட்டுட்டேன், அடையாள அட்டையை விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு இந்த விட்டுட்டு வந்துட்டேன். சில பேர் மனசையே விட்டுட்டு வந்துடுறாங்கல்ல, அதுல மனசை கூட விட்டுட்டு வர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். குடும்ப உறவுகளிடையே சின்ன சின்ன வாத விவாதங்கள். இந்த இடுப்புக்கு கீழே இருக்க ஜாயிண்ட்லாம் படுபயங்கரமா வலிக்கும். ஆமா சார், ஆமா சார், பிரயாண களைப்பு, ஒரே அசதி அப்படின்னா பார்த்துங்களேன், நேற்று தான் போயிட்டு வந்தேன், நீங்க நம்ம லென்ஸை வச்சு பார்த்த மாதிரி சொல்றீங்க. அசௌகரியமான பிரயாணங்களை கடந்து வர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி புத்திசாலித்தனம் உண்டு, கெட்டிக்காரத்தனம் உண்டு, டேலண்ட் உண்டு. ஆனால் கால நேரம் வரும்பொழுது தான் அது மாறும். சந்திரனுடைய சஞ்சாரம் கொஞ்சம் மறைஞ்சு இருக்கிறதுனால இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டீங்கன்னா அது துலாம் ராசி நேயர்களுக்கு நல்லது. இல்லை நான் தான் சிங்கிள் மேனு, சிங்கிள் உமனு, நான் ஒன் மேன் ஆர்மி, நான் ஒன் உமன் ஆர்மின்னீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், ஆர்மி இன்னைக்கு சரண்டர் ஆக வேண்டியதுதான். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. தனம், குடும்பம், வாக்கு, செய்யறது தான் சொல்வேன், சொல்றதை செய்வேன், ஃபட்டாஃபட் அடிச்சு நொறுக்கிட்டு போக வேண்டிய தருணம். பணவரவு அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. பொருளாதார ஆதாயங்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், நல்ல ஸ்பிளாஷியான கலர், நீல கலர் சொக்கா, சாருக்கு ஒரு நீல கலர் சட்டை பார்சல் அப்படிங்கிறது. சார் என்ன சார் நான் போட்டிருக்க கலரோட சட்டையெல்லாம் நீ சொல்ற அப்படின்னு இந்த நீல கலர் சம்பந்தப்பட்டவங்களை சந்திக்கிறதோ அதாங்க அந்த ப்ளூ சட்டை, ப்ளூ சட்டை லைட் ப்ளூவா டார்க் ப்ளூவா நேவி ப்ளூவான்னு கேட்காதீங்க. அது கூடி நீல கலர் சொக்கா பார்சல் அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக. இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. ஜம்ப் பண்ணுவீங்க. இந்த ஹிடன் காஸ்டெல்லாம் வேண்டாம், இந்த ஏமாத்துற வேலைலாம் வேணாம், இந்த பஜனெல்லாம் இங்கே ஆகாது. தெளிவாக சொல்லுங்க, கரெக்டாக சொல்லுங்க, இதுதானே காசு, இப்படிதானே ஏமாத்துறதுக்கு தான். இதை கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசை வாங்கிட்டு போறதுல இவங்களுக்கெல்லாம் என்ன ஆனந்தம், சந்தோஷம். இந்த இன்சூரன்ஸு, அப்புறம் இந்த பேங்க் லோனு, இந்த இஎம்ஐ, இதெல்லாம் பெரிய பேர்டனாகவே இருந்துகிட்டு இருக்கும். ஒரு படபடப்பு, ஒரு பரிதவிப்பு, மாத கடைசியினுடைய இறுக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் பணப்பழக்கம் ஓரளவுக்கு வந்து போகும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் amount has been credited, transfer. ஷப்பா இந்த மாதம் எல்லாம் சமாளிச்சாச்சுப்பா, இன்னொரு நாலஞ்சு நாளைக்கு உண்டான மேட்டர்லாம் ரொம்ப தெளிவாக இருக்குது அப்படின்னு இந்த ப்ரொவிஷ்னரி, ஸ்டேஷ்னரி, இன்னும் என்னென்ன நரிலாம் இருக்கோ எல்லா நரியையும் ஷோ இந்த நரி இடம் போனால் என்ன, வளம் போனால் என்ன, மேலே வந்து பிடுங்காம போனால் சரி அப்படின்னு. இந்த வாத விவாதம் வேண்டாம்ப்பா, சண்டை வேணாம், நம்ம இந்த வம்பு கலாட்டாலாம் வச்சுக்கிறதே இல்லை. அதே மாதிரி பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், இந்த வாஷிங் சோப்பு, வாஷிங் பவுடர், இதில் வேற ஃப்ரண்ட் லோடிங்கா டாப் லோடிங்கா எல்லாத்தையும் பார்த்து எடுக்கிறதுக்குள்ள தலை சுற்றி போகுது சார். எண்ணெய் பேரை பத்த மாட்டேங்குது அப்படின்னு. அதை தலைக்கு வைக்கிற எண்ணெய் தாங்க, அப்புறம் அடுப்பில் சமைக்கிற எண்ணெய், வண்டிக்கு ஊற்றுற எண்ணெய், எல்லாமே திரவ பொருள் தான். இந்த திரவ பொருளை ஃபுல்ஃபில் பண்ண வேண்டிய தருணம், ரீஃபில் செய்ய வேண்டிய தருணம். அதில் வேற இந்த ரீஃபில் பேக்கா இல்லை இதுவாக கொஞ்சம் கவனமாக கொட்டினோம்னா ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபா அந்த ரீஃபில் பேக்கில் மிச்சம் பண்ணலான்னா பார்த்துக்கங்களேன். அதே மாதிரி இந்த டீ காஃபியாக குடிச்சா கொஞ்சம் போர் அடிக்கும், வேற ஏதாவது மாற்றி சாப்பிடலாமாங்கிற எண்ணம் தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இருக்கும். பழச்சாறு, கரும்புச்சாறு, எலும்புச்சம்பழச்சாறு, இளநீர், திரவப்பொருள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். கேளிக்கை, வாடிக்கை, விருந்துக்கான அழைப்பிதழ்கள் உங்களை தேடி வரும். சந்திரனே உங்களை தேடி வந்துட்டார் உங்க ராசிக்கு. இப்போ நீங்க இதெல்லாம் தேடி போகாம இருப்பீங்களா? அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின் எதிரியினுடைய எதிரியினுடைய பலம் அதிகரித்து காணப்படும். சார் எதிர்ப்பு ரொம்ப அதிகமோ? ஆமா ஆமா, ஒத்துக்க வைக்க முடியல சாமி, தொண்டை தண்ணி போயிடுச்சு, ஏதோ வர மாதிரி இருக்கு வரமாட்டேங்குது, தர மாதிரி இருக்கு தரமாட்டேங்கிறேன், நானும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன், முண்ட வேண்டியதா இருக்கு, மோத வேண்டியதா இருக்கு, கருத்து மோதல்கள், முன்னுக்கு பின் முரண்பாடான தருணங்கள் அப்படிங்கிறதுலாம் இன்னைக்கு இருக்கும். முன்னாடி நினைக்கிறத முன்னாடி செய்ய முடியாது, பின்னாடி நினைக்கிறது தான் முன்னாடி செய்யற மாதிரி அமைப்பு. முன்னாடி வர விஷயம் பின்னாடி கண்ணாடியில நல்லாவே தெரியும். சார் லேட்டாகுது, ஆனது ஆச்சு, ஆனா அந்த மடம் ஆகாட்டி என்ன மடம், சந்த மடம், சொந்த மடம், நொந்த மடம், வெந்த மடம், அங்கேயே நான் உட்காந்து பொழப்பு நடத்திக்கிறேன் அப்படின்னு இந்த வரல, இந்த தரல, என்னை சேர்த்துக்கல, என்னை எடுத்துக்கல, என்னை என்னை மதிக்கலை அப்படிங்கிறதெல்லாம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனே ம சந்திரனையே உங்க ராசி இன்னும் மதிக்காம தான் இருக்கு. சந்திரனோட வருகைக்காக காத்திருக்கு. அப்ப நீங்களும் காத்திருக்க வேண்டிய அமைப்பு, போராட வேண்டிய அமைப்பு, போர்க்களம் காண வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வந்து சின்ன கல்லு பெத்த லாபம், சின்ன கல்லு சின்ன லாபம் தான் வரும். சொச்சோ சின்ன சின்னதாக இருக்க விஷயம்லாம் முடிஞ்சிருது சார், ஏதாவது பெருசாக பிளான் பண்ணால் நடக்க மாட்டேங்குது, மனசுல ஆசை ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, மோகம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, இந்த எங்க வீட்டு பிள்ளை நம்பியார் மாதிரி எல்லாம் எனக்கு தான் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா பாருங்க, கொஞ்சோண்டு தான் வரும். இந்த கிரகங்கள் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறாங்களோ இல்லையோ, இன்னைக்கு கிள்ளி கொடுப்பாங்க. அளவா எடுத்துக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. மிகைப்படுத்தி பேச வேண்டாம், அதிக எதிர்பார்ப்பு வேண்டாம். அதே மாதிரி வித்ட்ரால்ஸ் அப்படிங்கிறது சந்தோஷம் தர வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அதாங்க பண பரிவர்த்தனை, பணம் பரிவர்த்தனை. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி. Back to back appointments, decision making, anxiety, இந்த தூக்கமின்மை. தூக்கம் இல்லைன்னா உடனே ஃபோன் எடுத்து வச்சு தட்டக்கூடாது, எதையாவது சர்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடாது, எதையாவது யூடியூப்ல தேடிட்டு இருக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கணும். நல்ல தண்ணீர் நிறைய குடிச்சிட்டே வரணும். எப்போ பார்த்தாலும் திரவ சாப்பாடாக சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. கேட்டால் தாகம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. தண்ணீரினுடைய அளவு இன்னைக்கு ரொம்ப முக்கியம் மீனராசி நேயர்களே. டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை. சார் இந்த ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு படாத பாடு படுத்திட்டாங்க சார், கோபம் வர வச்சுட்டாங்க சார், ஆத்திரம் வர வச்சுட்டாங்க சார். உடனே சோடா பாட்டில் மாதிரி பொங்கிடக்கூடாது. இடுக்கண் வருங்கால் நகுக. யாராவது டென்ஷன் ஆக்குனாங்கன்னா அவங்கள டென்ஷன் ஆக்கிறதுக்கு நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் பெரிய கில்லாடி தான். மீனராசி நேயர்களே, நீங்கள் கில்லாடிக்கு கில்லாடி, கீரை வடைக்கு கீரை வடை, ஆமை வடைக்கு ஆமை வடை, எதிரிக்கு எதிரி, நண்பனுக்கு நண்பன்கிற அமைப்பு இன்னைக்கு உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மலேசியாவிலிருந்து ஜோதிடர் ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.